நான் ஆடுறேன், விடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா பேசாதீங்க. அவர் அண்ணன் கூப்பிட்டல, என் செருப்பை கழட்டி நானே அடிச்சேன். நான் ஃபேக்காவே இருந்துக்கிறேன். உன்கிட்ட ட்ரூவா இருந்து எனக்கு என்ன வரப்போகுது? நீ யார் எனக்கு?
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம Ramya joo அவர்களுக்கும் kamurudin அவர்களுக்கும் தான் சண்டை நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இது வேற ஒன்றும் இல்ல, இந்த வீட்ல யாரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்றதா எங்களுக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நம்ம kamurudin வந்து நம்ம Ramya ஜோவை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இங்க வந்து ஒரு பெரிய சண்டை நடக்குது. அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து ஃபேக்குன்னு சொல்லியிருக்காரு Ramya ஜோவை. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோல போலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே kamurudin என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நானும் சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கும்போது என்னையும் நிறைய பேர் வந்து பேட் பர்ஃபார்மன்ஸ் ஓட் போட்டிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே வந்து Ramya joo அப்படியே அங்க வந்து கட் பண்ணி நம்ம Ramya ஜோவை பார்த்தோன்னா, Ramya joo அங்க இருந்து எழுந்து போயிட்டாங்க. என் கேம் எப்படி விளையாடணும்னு எனக்கு தெரியும், அதை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து வாக் அவுட் பண்றதையும் பார்க்க முடியுது. அப்படியே வந்து கிச்சன் ரூம்ல போயிட்டு நம்ம கெமி அவர்கள் இருக்காங்க, சபரி இருக்காங்க. அங்க போயிட்டு இவர் வந்து நான் அண்ணன் கூப்பிட்டேன் பாத்தியா, என்ன நானே செருப்பால வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நம்ம Ramya joo சொல்லும் போது அதை கேட்ட kamurudin வந்து என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு கேட்கும்போது அங்க இருந்து அப்படியே நம்ம Ramya joo வந்து ஆமா நான் உன் அண்ணன் கூப்பிட்டது வந்து நீ என்ன ஃபேக்குன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சொல்லிட்டு வரும்போது ஆமாமா எனக்கு வந்து அது தப்புன்னு பட்டுது, அதனால வந்து நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kamurudin சொல்றாப்புல. அதுக்கப்புறமேட்டு உடனே நம்ம Ramya joo வந்து வார்த்தை விடுறாங்க. அப்ப நம்ம Ramya joo என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ யார் எனக்கு, உங்ககிட்ட ட்ரூ வந்து எனக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம kamurudin tension ஆயிட்டு, ஆமா நீ ஃபேக்கா தான் பண்ற, நீ ஃபேக்கா பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு சொன்ன உடனே நான் ஃபேக்கா இருக்கிறேன், நீ யார் அதை சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம Ramya joo வந்து செம்ம டென்ஷன் அதை இங்க பார்க்க முடிஞ்சுது. நம்ம Ramya joo கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அவங்க வந்து அன்னைக்கு மயக்கம் போட்டு வந்ததும் எனக்கு கொஞ்சம் ஆக்டிங் மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் ஓகே, ரெண்டாவது நாள் போடும்போது ஒரு மாதிரி டக்குன்னு போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு விழுந்தாங்க. அது நிறைய பேருக்கு வரும் தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா எனக்கு அது தெரியல. ஆனா அந்த டைம்ல அது ஆக்டிங் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஒருவேளை அவர் அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கலாம், ஓகேவா, அதை பத்தி நம்மளுக்கு தெரியல. பட் ஆனா Ramya joo வந்து இந்த வீட்டுல வந்து நான் வந்து ஒரு அன்புக்காகவும் ஒரு அண்ணன், அப்பா, அம்மா, தங்கச்சியும் இந்த மாதிரி ஒரு உறவை தேடி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்ன Ramya joo தான் நீ யாரு எனக்குன்னு இன்னைக்கு கேட்டாங்க. அதாவது இவங்க எப்படி தெரியுமா கேம் விளையாடுறாங்க Ramya joo பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி சேஃப் கேம் தான். எல்லாரும் வந்து இவங்களுக்கு வந்து அம்மான்னு கூப்பிடுறது கனிய, அதே மாதிரி வந்து நம்ம kamurudin இந்த மாதிரி சபரி அவங்களெல்லாம் வந்து அண்ணான்னு ப்ரொஜெக்ட் பண்றது, இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பத்தி கேம் பிளே பண்றாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்களை யாரும் வந்து நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அது Ramya joo பொறுத்த வரைக்கும் ஆக்டிங் பண்ற மாதிரி தான் இருக்கு நிறைய விஷயத்துல. இவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது, பயங்கரமா வேர்ட்ஸ் சொல்றாங்க. நம்ம திவாகரை கூட போயிட்டு நக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லி அங்க கிண்டல் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. அதாவது இது வந்து ஒரு பிக் பாஸ் ஷோ, இது வந்து ஒரு குடும்பம் எல்லாரும் ஒன்னா உட்காந்து பாக்குற ஷோ. அதை வந்து இங்க யாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. நம்ம Ramya ஜோன் மட்டும் சொல்ல, நம்ம அரோரா, அதுக்கப்புறம் ஆதிரை, எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் வந்து நேற்று நைட் ஒரு விஷயம் பண்ணாங்க. அது வந்து ஃபுல்லா 18+ கண்டென்ட், ஒஸ்ட் கண்டென்ட். அதெல்லாம் வந்து நீங்க ஏன் பண்றீங்கன்னு தெரியல. கிஸ் அடிக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் வச்சு அங்க வந்து ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதெல்லாம் குழந்தைங்க பாக்குற ஷோ, இந்த ஷோல இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இவங்க சூஸ் பண்ணி முடிச்சிட்டாங்களா, பெஸ்ட்ல லைவ்ல என்ன போயிட்டு இருந்ததுன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா வந்து நம்ம சபரி அவர்களும் கனி அவர்களும் வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கமருதீன் வந்து இந்த வாட்டி ஜெயிச்சதுனால அவர் டைரக்டா வந்து ஃபைனலுக்கு போட்டி போட போறாரு. பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து ஃபைனலுக்கு போட்டி போட போறாங்க. அதாவது மூணு பேர் சூஸ் பண்ணிருக்காங்க. கமருதீன், கனி அவர்கள், சபரி, இவங்க மூணு பேருக்கும் போட்டி இருக்க போது அதுல வந்து அடுத்த வாரம் யார் கேப்டன்ன்றத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நடக்குமா இல்ல நாளைக்கு நடக்குமான்னு தெரியல. அது லைவ்ல வரட்டும், நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உடனே உடனே வந்து சேரும்.